கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளிலும் ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பை நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன். ஏனென்றால் தேவன் நமக்கென்று கொடுத்திருக்கிற அவருடைய வார்த்தைகள் ஆச்சரியமானவைகளாக இருக்கிறது. தேவன் நம் மீது வைத்திருக்கிற அன்பு அந்த வார்த்தைகளை வாசித்து தியானிக்கும் பொழுதுதான் நமக்கு புலப்படுகிறது. நிறைய கிறிஸ்தவர்கள் பாருங்க, நல்லா ஜெபிப்பாங்க, உபவாசம் பண்ணுவாங்க, ஆனா வேதத்தை அதிகமா நேசித்து வாசிக்க மாட்டாங்க. கடந்த நாட்கள்ல ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியரை சந்தித்தேன். அவரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, சார் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா, டெய்லி எத்தனை அதிகாரம் பைபிள் வாசிப்பீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்ல முடியாது, ஆனால் டெய்லி ஒரு அதிகாரம் பைபிள் வாசிப்பேன், அதையே தியானிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னார். கவனிங்க, ஒரு மனுஷன் தேவனிடத்துல அன்பு வைத்தா ஒரு அதிகாரத்தை வாசிக்க மாட்டான், கர்த்தருடைய புஸ்தகத்துல தேடி வாசிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகள் கூட ஒரு நாளைக்கு காலையில 4 பீரியட்னா மேக்ஸு, சயின்ஸு, இங்கிலீஷு, தமிழ் 4 சப்ஜெக்ட் படிக்கிறாங்க. மத்தியானம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திரும்ப சோசியல் சயின்ஸு, சயின்ஸு, ரிப்பீட்டு மேக்ஸோ இங்கிலீஷோ படிக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் பாருங்க, வேதத்தை வாசிக்கிறதுக்கு வாஞ்சை இல்லாமல் இருக்காங்க. வருத்தப்படுறேன். நீங்க வேதத்தை வாசித்து தியானிக்கலைன்னா தேவ அன்பு உங்களுக்கு புரியவே புரியாது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 89 4ஆம் வசனத்துல சொல்றாரு, என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன். அதாவது உன் சந்ததி, சந்ததினா நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளை என்றென்றைக்கும் நிலைப்படுத்துவாராம், அசைக்க முடியாதபடி. எப்படி சீயோன் பர்வதம் அசையாமல் நிலைத்திருக்குமோ அதே போல தேவனை தேடுகிற தேவ ஜனங்களின் பிள்ளைகள் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பாங்க. பிரியமானவர்களே, what a grace we have. நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை பாருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே பிள்ளைகளை குறித்து தான் கவலைப்படுவோம். எனக்கு ஒரு ஆசிரியரை தெரியும், அவருக்கு 2 பசங்க. ஒரு பையன் நார்மல் சைல்டு, ஒரு பையன் கொஞ்சம் டிசேபிள், கொஞ்சம் எம்ஆர் சைல்டு மாதிரி இருப்பான். பட் நல்ல பையன்தான். பட் அவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி கேஷுவலாக பழக மாட்டான். சின்ன காரியம் நீங்கள் விளாட்டு பண்ணீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவான். எப்போ டென்ஷன் ஆவான்னு தெரியாது. அவனால் படிப்பு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு வேலையில் ஒபீடியண்ட்டாக இருக்க மாட்டான், சின்சியராக இருக்க மாட்டான்.
சீரியஸாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பான், டக்குன்னு கோவப்படுவான். பட் அவனுக்கும் வாழணும்னு ஆசை இருக்கு, சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்கு. அப்போ பாருங்க, அந்த தகப்பன் அவனுக்காக பல பிரயாசப்பட்டது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 இடத்துல வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு. 15 இடத்துலயும் வேலையை விட்டுட்டு வந்துட்டான். இப்போ 16வது ஒரு இடத்துல போய் வேலைக்கு போய் நிற்காரு அந்த தகப்பன். யோசித்து பாருங்க, அதான் தகப்பனுடைய அன்பு. தன் பிள்ளைக்கு ஒரு காரியத்தை நிலைப்படுத்தணும். ஏன் என் காலம் முடியும் போது அவன் வாழ்ந்து இருக்கணும். கூட பிறந்த அண்ணன் அந்த பொறுப்பு எடுக்க மாட்டான், ஆனா தகப்பன் அந்த பொறுப்பு எடுப்பான். இப்ப யோசித்து பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் சந்ததியை என்றென்றைக்கும் நிலைப்படுத்துவேன். அப்ப கவனிங்க, தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைகளே, உங்க பிள்ளைகளை நிலைப்படுத்துவேன்னு கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு உங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்காங்களா? 2 பிள்ளைகள் இருக்காங்களா? இல்ல ஒரு பிள்ளை தான் இருக்கா? உங்க பிள்ளைகளை நிலைப்படுத்துவேன்னு சொல்றார். பயப்படுத்தவே பயப்படாதீங்க. உங்க பிள்ளைகளின் படிப்பின் காரியத்தை சந்திப்பார். படிச்சு முடிச்சு நல்ல வேலை கிடைத்த காரியத்துல அவர் ஏற்படுத்துவார். அவர்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கையை கட்டி தருவார். உங்கள் கண்களுக்கு முன்பு அவர்களை வாழ்ந்திருக்க செய்வார். இதுதான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்கென்று தேவன் வைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். கவனிங்க. அதனாலதான் ஒரு பக்தன் அழகா பாடுறான், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உண்மையா சொல்றேங்க, தேவன் தமது ஜனத்தை இப்படி மனப்பூர்வமா ஆசீர்வதிக்கிறதுனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனிடத்துல அளவு கடந்த அன்பு வைத்து அவரை ஆராதிக்கணும். தேவன் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தருவார். விசுவாசத்தோடு கர்த்தரை துதிங்க, ஆராதிங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நீ தந்த ஜீவனுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எட்வர்ட், கர்த்தர் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டிய நன்மைகள் உன் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும். சரோஜினி, சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை குறித்து நீ கலங்குகிறாய். கர்த்தர் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளையின் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து நடத்தும். மனோகரன், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆகவே நீ கலங்குகிற காரியத்துல, திகைக்கிற காரியத்துல கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன்னை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து நன்மையால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நமது ஊழியங்களுக்காய் ஜெபிப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் ஏவினால் நமது ஊழியங்களுக்கு கொடுத்து தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.